தர்மம் தர்மம்னா என்ன சார்? அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். அழுக்காறுனா என்ன? அடுத்தவனுடைய வளர்ச்சியை கண்டு நாம் பொறாமைப்படுவது ஒன்று. அவா எதுக்கெடுத்தாலும் ஆசைப்படுறது. வெகுளி எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது. இன்னா சொல் நல்ல வார்த்தை இருக்கும்போது கெட்ட வார்த்தையை பேசுகிறது. தம்பி வாடா இங்கே அப்படிங்கிறதுக்கும் டேய் வாடா அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த நான்கு குணங்களும் ஒருத்தன்ட்ட இல்லாமல் இருந்தால் அதுவே பெரிய தர்மம். நீ லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, தர்மம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த நான்கு குணங்களும் இல்லாமல் இருந்தால் அதே பெரிய தர்மம் அப்படிங்கிறார் வள்ளுவ பெருமான். நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.